சூரிய அஸ்தமனத்திற்கு பின் ஏன் பூக்களை பறிக்கக்கூடாது? பிரம்ம முகூர்த்தம் என்பது சூரிய உதயத்திற்கு சுமார் இரண்டு மணி நேரத்துக்கு முந்தைய காலமாகும். இந்த காலகட்டத்தில் நேர்மறை காஸ்மிக் ஆற்றல் அதிக விகிதத்தில் பூமிக்கு இறங்குகிறது. நேர்மறை காஸ்மிக் ஆற்றல் அவற்றை உறிஞ்சும் திறன் கொண்ட பூக்களுக்கு மட்டுமே ஈர்க்கப்படுகிறது. சூரியனின் பிரகாசம் வளிமண்டலத்தில் உள்ள ராஜஸ் தமஸ் துகள்களை அழிக்கிறது. எனவே சூரிய அஸ்தமனத்திற்கு முந்தைய காலகட்டம் அதற்கு பின்னான காலத்தை விட சதவ குணம் அதிகம். சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு வளிமண்டலத்தில் ரஜஸ் தமசி ஆதிக்கம் அதிகரிக்கிறது. இதன் விளைவாக எதிர்மறை ஆற்றல்களின் இயக்கம் அதிகரிப்பதால் வளிமண்டலம் மாசுபடுகிறது. அதனால்தான் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு பூமொட்டுகள் ரஜஸ் தாமஸால் மாசுபடுகின்றன. இது நேர்மறை காஸ்மிக் ஆற்றலை ஈர்க்கும் திறனை குறைக்கிறது. இந்த காரணத்திற்காக பூமொட்டுகள் பொதுவாக சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு பறிக்கப்படுவதில்லை.